குட்டி பிள்ளை, அப்பாவுக்கு போய் ஒரு தலைக்கணி எடுத்துனாப்பா. ஆ, வேறு அப்பா படுத்துக்கிறேன், போய் தலைக்கணி எடுத்துனா ஓடு, போய் எடுத்துனா சாமி. நல்ல பிள்ளை தானே நீ, தலைக்கணி எடுத்துனாப்பா நீ சொல்றியே.
போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு சாமி, போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு போ.
அப்படிங்க அப்பா. ஆச்சு அப்பாடா.
போதும் போதும், வச்சுட்டு.
ம், பெட்ஷீட்லாம் வேணாம்ப்பா.
ஏய், அது எங்களுக்கு.
சரி, நீ படுத்து, அங்கே படுத்து படுத்த படுத்த.
நாங்கள் படுத்துக்கிறதுக்கு அது.
அப்படியா?
உனக்கு தலையா, எங்களுக்கு பெட்ஷீட்டு. ஆ, தூங்கு சாமி. துவா சொல்லிக்க. ஆ, துவா சொல்லிக்க. இன்னும் கொஞ்சம். ஆ, துவா சொல்லிக்க பாப்பாக்கு. பாப்பாக்கு துவா சொல்லிக்க. ஆ ஆ ஆ. ம் தூங்கு தூங்கு. துவா சொல்லிக்க பாப்பாக்கு. காய். தூங்கிடுச்சு பாப்பா. கண்ணை முடிக்கோ, கண்ணை முடிக்க சாமி, கண்ணை முடிக்கோ, அப்போ தான் தூக்கம் வரும். ஆ, கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, எப்படி கண்ணை முடிக்க, முடிக்க, முடிக்கோ, கண்ணு முடிக்கோ.